உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் ஜோதிட சொந்தங்கள், டாக்டர்.ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். கணபதி என்ற ஒரு ஒத்தை வார்த்தையை சொன்னால் போதும் கர்ம வினை நீங்கிவிடும். கணபதி என்ற ஒரு ஒத்தை வார்த்தையை சொன்னால் போதும் மரண பயம் நீங்கும். கணபதி என்ற ஒரு ஒத்தை வார்த்தையை சொன்னால் போதும் பலமான மந்திரமாக மாறும். கணபதி என்ற ஒரு ஒத்தை வார்த்தை சொன்னால் போதும் கவலைகள் தீருமே என்றார். இப்பொழுது விநாயகருடைய புராணத்திலிருந்து திண்டிவனம் திருவண்ணாமலை தேசிய நெடுஞ்சாலையில் 12 கிலோமீட்டர் மேற்கே அமைந்துள்ள கிராமம் தீவனூர். அந்த கிராமத்தில் உள்ள பொய்யாமொழி பிள்ளையார் கோவிலில் திருமணம் செய்து கொள்பவர்களுக்கு முதல் குழந்தை ஆண் குழந்தையாக பிறக்கும் என்பது அங்கு உள்ளவர்களுடைய நம்பிக்கை. அன்பர்கள் இதை பயன்படுத்தி கொண்டு நல்ல பலாபலன்களை இந்த வழிபாடின் மூலமாக கணபதி உங்களுக்கு அருள்வார் என்ற நம்பிக்கையை நீங்கள் தாராளமாக வைக்கலாம். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 21/12/2023 கிழமை வியாழக்கிழமை, தமிழ் வருடம் சோபகிருது, தமிழ் மாதம் மார்கழி 5வது நாள். திருப்பரந்துரை மாணிக்க வாசகர் சிவை பூஜை செய்த அருளர். பெருஞ்சேரி வாக்கீஸ்வரர் புறப்பாடு. தசமி திதி சமநோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, பிறகு 12 மணியிலிருந்து 1 மணி வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. இன்றைய திதி நவமி காலை 10:53 வரை, அதற்கு பிறகு தசமி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் ரேவதி, நள்ளிரவு 12:20 வரை, அதற்கு பிறகு அஸ்வினி. யோகம் சித்த அமிர்த யோகம் கலந்த நாள். சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் மகம் பூரம். சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி சிம்ம ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
உலகம் முழுவதும் பிரசித்தி பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று தினப்பலனுக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், இந்த புத்தாண்டிலே ஜாலிதான் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு. ஏன் ஜாலி? கஜகேசரி யோகத்தால் அதிர்ஷ்டம் கொட்டும் பாருங்கள். ஜென்ம குண்டலியில் பல ராஜயோகங்கள் உருவாகின்றன. அவை மனிதனுக்கு மிகவும் நன்மை பயக்கும். ஜாதகத்தில் உள்ள அனைத்து தன யோகங்களில் கஜகேசரி யோகம் பலம் வாய்ந்த ஒன்றாகும். கஜகேசரி யோகம் என்றால் என்ன என்று பார்க்கும்போது, கஜம் என்றால் யானை, கேசரி என்றால் சிங்கம். ஒரு சிங்கத்தை பார்த்துவிட்டு யானை கூட்டங்கள் எப்படி பயந்து ஓடுகிறதோ அதுபோல இந்த யோகத்தை பெற்றவருக்கு எந்த விதமான துன்பங்கள் வந்தாலும் அவரை வாட்டாது வறுக்காது, அவரை பார்த்து பயந்து ஓடிவிடும். துன்பத்திற்கே துன்பம் கொடுக்கும் அமைப்புதான் இந்த கஜகேசரி யோகம். இது வருடத்தின் ஆரம்பத்திலே இந்த யோகம் ஏற்படுகிறது. ஆண்டின் முதல் நாளிலே இது உருவாகிறது. இந்த யோக பலன்களால் சில ராசிக்காரர்கள் அன்றைய நாள் சுபமாக அமையும். இந்த ராசிகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். புத்தாண்டு தொடங்க இன்னும் சில நாட்களே உள்ளன. இந்த புத்தாண்டு மிகவும் மங்களகரமான நேரத்தில் தொடங்குகிறது. வருடத்தின் முதல் நாளிலே கஜகேசரி யோகம் உருவாகிறது. உண்மையில் டிசம்பர் 29 அன்று வியாழன் நேரடியாக மேஷத்திற்கு நகரும், அதாவது வக்கர நிவர்த்தி முடிந்து டிசம்பர் 31 அன்று சந்திரன் சிம்ம ராசிக்குள் நுழைகின்றார். ஆண்டின் தொடக்கத்திலே வியாழனின் ஐந்தாவது பார்வை சிம்மத்தில் விழும். அங்கு இருக்கின்ற சந்திரனுக்கு இந்த கஜகேசரி யோகம் உருவாகும். ஜென்ம குண்டலிலே பல ராஜ யோகங்கள் உருவாகின்றன. அவற்றில் மிகவும் நன்மை பயக்கும் ஒரு அருமையான யோகம்தான் இந்த கஜகேசரி யோகம். இது வியாழன் சந்திரன் இவர்களுடைய இணைவால் உருவாகிறது. செல்வமும் சக்தியும் பெருகும். அத்தகையவர்கள் தங்கள் ஞானத்தாலும் அடங்காத தைரியத்தாலும் ஒவ்வொரு பணியும் செய்து முடிப்பார்கள். 2024 எந்தெந்த ராசிக்காரருக்கு கஜ கேசரி யோகம் கிடைக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு கஜகேசரி யோகத்தால் பல நன்மைகளை பெறப் போகிறார்கள். இந்த ராசிக்காரர்களுக்கு நீண்ட நாட்களாக நிலுவையிலே இருந்த வேலைகள் அனைத்தும் நிறைவேறும். இவர்களுக்கு சமுதாயத்தில் மரியாதை அதிகமாகும். இந்த ராசிக்காரர்களுக்கு பதவி, கௌரவம் போன்ற பலன்கள் கிடைக்கும். நிறைய செல்வமும் பெறுவீர்கள். இந்த யோகத்தின் சுப பலன்கள் உங்கள் வாழ்விலே உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கும். சில நல்ல செய்திகளையும் நீங்கள் பெறலாம். அடுத்த ராசியாக திகழ்வது கடக ராசி. கடக ராசிக்காரர்களுக்கு புதிய கார் மற்றும் சொத்து வாங்கும் கனவை நிறைவேற்றும் கஜகேசரி யோகம் கூடும். இந்த யோகம் உங்கள் தொழிலிலே ஒரு புதிய இடத்தை பெற்றுத்தரும். கஜகேசரி யோகம் உருவாகி கடக ராசிக்காரர்களுக்கு உகந்த நாள் தொடங்கும் தொழிலிலே முன்னேற்றம் அடைவீர்கள். ஆன்மீகத்தில் உங்கள் ஆர்வம் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக நிலவி வந்த சட்ட பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும். கஜகேசரி யோகத்தின் தாக்கத்தால் இந்த ராசிக்காரர்களுக்கு எல்லா வேலைகளும் வெற்றி கிடைக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் மூன்றாவது ராசியாக திகழ்கிறார்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த கஜகேசரி சுப நாள் உங்களுக்கு ஆண்டின் முதலிலே தொடங்குகிறது. உங்கள் மனைவியோடு நிலவி வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் தீரும். நீங்கள் பணக்காரராய் ஆவதற்கு வாய்ப்பு கிடைக்கும். குருவின் தாக்கத்தால் பொருளாதார ரீதியாக லாபம் அடைவீர்கள். இந்த சுபயோகத்தால் சிம்ம ராசிக்காரர்கள் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். உங்கள் நிதிநிலை முன்பை விட வலுவாக இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு நல்ல தொழில் முன்னேற்றம் ஏற்படும். இப்படிப்பட்ட பயன் உள்ள கோச்சார பதிவுகள் உங்களுக்கு முன்கூட்டியே வந்து வழிகாட்டும் வேதத்தின் கண் என்று வர்ணிக்கப்படுகின்ற இந்த ஜோதிட சாஸ்திரத்தால் அன்பர்கள் நிறைய பலாபலனை பெறுவார்கள் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்களுடைய கவனத்திற்கு ஒவ்வொரு நாளின் மாலை பொழுதிலே 6 மணி அளவிலே பரிகாரங்களும் பலன்களும் என்று ஒரு தனிப்பட்ட பதிவு வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் அதையும் கூடுதலாக கவனித்து நன்மையை பெற வேண்டும் என்று தாழ்மையுடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்த பகுதி கடைசி பகுதியாய் திகழுகின்ற 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய பொது பலன். மனதிலே தெய்வ பக்தி அதிகரிக்கும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். மற்றவர்களுடன் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்கும். பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். காரமான உணவுகளை தவிர்த்து விடுங்கள். எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனை சற்று குறைவாகத்தான் இருக்கும். விநாயக பெருமானை வழிபடுவதன் மூலம் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. பரணி நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு தாய் வழி உறவினிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு முக்கிய பிரமுகர்களால் ஆதாயம் கிடைக்கும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அதிகாரிகளால் காரிய அனுகூலம் உண்டாகும். தாயிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதர வகையிலே சிறு சிறு சங்கடங்கள், வீண் செலவுகள் ஏற்படக்கூடும். கணவன் மனைவிக்கு இடையே வாக்குவாதம் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமை அவசியம். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். முருக பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர் மற்றவரோடு பேசும் பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர வகையிலே சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். மிருக சீரிடம் நட்சத்திரத்திலே பிறந்தவருக்கு திடீர் செலவுகள் ஏற்படும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். உறவினரிடம் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். மாலையிலே நண்பர்கள் சந்திப்பு மனதிற்கு உற்சாகம் தரும். சிலருக்கு தெய்வ பிரார்த்தனை நிறைவேறும் வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார்கள். மகாவிஷ்ணு வழிபாடு நற்பலன்களை கூடுதலாய் தரும். மிருக சீரிடம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுடன் செலவுகளும் ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் மற்றவோடு வாதம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. புனர்பூசம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். வாழ்க்கை துணையிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த மன வருத்தங்கள் நீங்கும். தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். பிற்பகலுக்கு மேல் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகரிக்கும். தட்சிணாமூர்த்தியை வழிபட தடைகள் விலகி நன்மைகள் அதிகரிக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்திலே பிறந்தவர் புதிய முயற்சியில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். பூசம் நட்சத்திரத்திலே பிறந்தவர் முக்கிய பிரமுகர்கள் அறிமுகம் கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திர பிறந்தவர்கள் தாய் வழி உறவு எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இது சந்திராஷ்ட தினம் என்பதால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களில் மூக்கை நுழைக்க கூடாது. மேலும் இன்று சிவப்பதிகம் அல்லது கோளாறு பதிகத்தை பாடி சிவனுடைய அருளாசியை பெற்று சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைத்துக் கொள்ளலாம். கன்னியா ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளை காலையிலே மேற்கொள்வது நல்லது. தந்தை வழி உறவினிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்கள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார்கள். வெளியூரில் இருந்து வரும் செய்தி உங்கள் முன்னேற்றத்திற்கு உதவுவதாக இருக்கும். வியாபாரத்தில் போட்டியாளர்களுடைய தொல்லையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். வேங்கடேச பெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சகோதரர்களால் பணவரவு கிடைக்கக்கூடும். சித்திரை நட்சத்திரம் பிறந்தவர் பிள்ளைகளால் செலவுகள் ஏற்படும். துலாம் ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்க்கும் காரியம் சாதகமாக முடியும். அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் ஏற்பட்ட சங்கடங்கள் நீங்கும். இளைய சகோதரர்களுடைய அனுகூலம் உண்டாகும். முக்கிய பிரமுகர்களுடைய சந்திப்பு ஆதாயம் தருவதாக இருக்கும்.
எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. செலவுகளில் திட்டமிடுதல் அவசியம். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடி இருக்கும். அம்பிகையை வழிபடுவதன் மூலமாக மனதிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தெய்வ பணிகளிலே பங்கேற்கும் வாய்ப்பு ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் வெளியிடங்களில் சாப்பிடுவது தவிர்ப்பது நல்லது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் கடன்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கவும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிற்பகலுக்கு மேல் எதிர்பார்த்த நல்ல தகவல்கள் வந்து சேரும். குடும்பத்தின் தேவையை நிறைவேற்றுவதற்காக செலவு செய்வீர்கள். தாய் மாமன் வழியிலே வீண் பிரச்சனைகளும் செலவுகளும் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனை எதிர்பார்த்தபடி இருக்கும். பைரவரை வழிபடுவதன் மூலமாக முயற்சிகள் சாதகமாகும். விசாக நட்சத்திரத்திலே பிறந்தவருக்கு நண்பர்களால் வீண் செலவு ஏற்படக்கூடும். அனுஷம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு அதிகரிக்கும் பணி சுமையின் காரணமாக உடல் அசதி ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்திலே பிறந்தவருக்கு நீண்ட நாள் எதிர்பார்த்த சுப செய்தி கிடைக்கும். தனுசு ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். காரியங்கள் இழுபறியாகி முடியும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும், சகோதரர்களை அனுசரித்து செல்லவும். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த பிணக்குகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் நடைபெறும். ஆஞ்சநேயரை தியானித்து வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். மூலம் நட்சத்திரத்திலே பிறந்தவருக்கு வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் ஆதாயம் கிடைக்கும். பூராடம் நட்சத்திரத்திலே பிறந்தவருக்கு வீண் செலவு மனசஞ்சலம் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்திலே பிறந்தவருக்கு அரசாங்க காரியங்கள் அனுகூலமாய் முடியும். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதே நேரத்தில் செலவுகள் அதிகரிக்கும். சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் முடிவது இழுபறியாகும். உறவினரிடம் இருந்து எதிர்பார்த்த நல்ல தகவல் இன்று உங்களுக்கு கிடைப்பதால் மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் பெரியவர்கள் அனுசரணையாய் நடந்து கொள்வார்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்களால் நல்ல திருப்பம் ஏற்படக்கூடும். அம்பிகையை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு தந்தை வழியிலே வீண் செலவு ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்திலே பிறந்த சகோதரர்களை அனுசரித்து செல்வது நல்லது. அவிட்டம் நட்சத்திரம் பிறந்தவர்கள் எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். சிலருக்கு குடும்ப விஷயமாக சற்று அலைச்சலும் செலவுகளும் ஏற்படும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிற்பகலுக்கு மேல் நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். சகோதர வகையிலே நன்மை ஏற்படும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் மறைமுக தொல்லைகள் ஏற்படும். நரசிம்மரை வழிபடுவதன் மூலமாக இடையூறுகள் விலகும். அவிட்டம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் கொடுத்த கடன் திருப்ப கிடைக்கக்கூடும். சதயம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு மற்றவரோடு விவாதம் செய்வதை தவிர்க்கவும். பூரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்தவர் முக்கிய முடிவை எடுப்பதை தவிர்க்கவும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைக்கு புதிய முயற்சிகளை தவிர்த்து விடவும். வழக்கமான பணிகளில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தவும். மாலையிலே உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணை வழி உறவுகள் உதவி கேட்டு வருவார்கள். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் சுமாராகத்தான் இருக்கும். மகாலட்சுமியை வழிபட நல்ல திருப்பங்கள் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்திலே பிறந்த திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும். உத்திரட்டாதி நட்சத்திரம் பிறந்தவர்கள் நண்பர்களால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும். ரேவதி நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் தாய் மாமன் வழியிலே ஆதாயம் உண்டாகும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.